New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம், அதாவது நம்ம பிக் பாஸ்ல வார வாரம் என்னெல்லாம் ஆர வாரமாக இருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக பேசுகிற டைமிங் தான் இது. இந்த வாரம் வந்து ஆர வாரம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சிரிப்பு வாரமாகவே இருந்தது. ஆனால் கடுப்பு வாரமாகவும் தான் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஆளுங்க, அதாவது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனவங்க எல்லாரையும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா. கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்குன்ட்டு ஒரு ஆரவாரம் பண்ணுவாங்க, ஒரு அமக்கலம் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தப்போ வந்து ஒரு காதல் பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் பார்வதியும் இருந்தாங்க. ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரோராவும் துஷாத்தும் இருந்தாங்க, அதையும் வெளியே பிரித்து அனுப்பி விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே போனவர் உள்ளே வந்துட்டு மனசில் என்னதான் நினச்சாருன்னு தெரியலங்க, திவ்யா மேலே அப்படியே பைத்தியமாக திரியிறாரு. ஐயோ, அந்த கொடுமையெல்லாம் சத்தியமாக என்னால் பார்க்க முடியல. திடீர்னுட்டு நானும் திவ்யாவும் பார்க்கறதுக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு கேட்க, அதுக்கு நம்ம வினோத் வந்து பாலில் ஈ ஊந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றதுக்கு, ஐயோ இது கூட ஒரு பக்கம் பரவாயில்ல. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நம்ம காதலி நினைவுகார்த்தமாக ஏதாவது அந்த தலைமுடி எடுத்து வைப்பாங்க, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சீப்பு, செருப்பு கூட எடுத்து வச்சு கேள்விப்படுறேன். இந்த ஆள் ஒரு படி மேலே ஏறி போய் ஒவ்வொரு ரூ அந்த ரூமில் வந்து தலை ரூம்னு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க பாருங்கள். மொத்தத்தையும் மூட்டை கட்டும்போது திவ்யாவோட ஃபோட்டோ எடுத்து வைக்கிற, ஐயோ உனக்கு மனசாட்சி இல்லை, அந்த பொண்ணு எப்படி வெள்ள அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு நிலா மாதிரி இருக்குது, நீ நல்லா கரிசட்டி மாதிரி ஏதோ தாரில் முக்கி எழுந்த மாதிரி இருக்க. இன்னும் நீ வந்து உனக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல, இன்னுமா கோலம் போட்டுட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் கண்ணி களி இல்லைன்னு சொல்கிற மாதிரியே வெக்கமே இல்லாமல் பேசுகிற பார்த்தியா. ஆனால் நாங்கள் வந்து உலகமாக கேடி, நாங்கள் வந்து நாங்களே யூடியூபர் ஒருத்தர் பேரை சொன்னாலே ஹிஸ்ட்ரியாக பொழந்து கட்டுவோம். உன்னை பற்றி தெரியாதா, உனக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, அதில் ரெண்டு பொண்ணு இருக்குது, ஃபஸ்ட்டு பொண்டாட்டி செத்து போச்சு உடம்பு முடியாமல், ரெண்டாவது பொண்டாட்டி அவங்களே வந்து விடோவாக இருந்தாங்க. ஏதோ நீ வாழ்க்கை கொடுக்குற வாழ்க்கை கொடுக்குறன்னு கூட்டிகிட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே அவள் வாழ்க்கையை சீரழிச்சு, அது ஐயப்பா சாமி உன் கூட என்னால் குப்பை கொட்ட முடியாது, அதுவே பிச்சுக்கின்னு ஓடிடுச்சு. இன்னும் வந்து நான் வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லி, ஆக்சுவலாக நீ டாக்டரே கிடையாது, நீ வந்து ஃபிசியோதெரபிஸ்ட். டாக்டர்ன்றது வேற. முதல்ல ஃபிசியோதெரபிஸ்ட்னா முதல்ல தெரிஞ்சுக்கோ, அவங்களே முதல்ல நல்லா ஃபிட்டாக டைட்டாக அப்படியே இருக்கணும். உனக்கு வெளியே வந்து வயிறு வெளியே தொங்குது அப்படியே தனியாக இப்படி இப்படின்ட்டு, அதை வந்து யாராவது யோ பேண்ட்டை எடுத்து போடியா அப்படின்னு சொன்னால் கோவம் வரும், கேட்டால் பாடி ஷேமிங் சொல்கிறேன். அவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூலில் ஏதோ தவக்கலை உள்ள பூந்துட்டு இருக்கிற மாதிரி மார்கழி மாதத்தில் சட்டையை கழட்டிட்டு யோ என்னையா ஒரு மானக்கேடு நீ பண்ணுற அலம்பல். இதெல்லாம் கூட பரவாயில்ல, திவ்யா திவ்யா திவ்யான்ட்டு அது பின்னாடி நம்ம Dhanush படத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, திவ்யா திவ்யான்ட்டு அதே மாதிரி இந்த ஆள் ஒரு மாதிரி காஜிலேயே சுற்றின்னு இருக்கான். அந்த பொண்ணு அப்படியே மேலே பார்க்கறது கீழே பார்க்குறது, அதாவது எப்படி சொல்கிறது, காம வெறி இல்லை, காதல் முத்தி போன பைத்தியம். இது வந்து பைத்தியம். நீ வந்து நல்ல ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலாக போனோம். எனக்கு வந்து இந்த பிக் பாஸ்னாலே எனக்கு வா எனக்கு எல்லா சீசனும் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இந்த சீசன் வந்து இவன்லாம் ஒரு ஆள், நானே டீ வாங்கி கொடுத்துக்கிறேன் யார் நிறைய வாட்டி இவனுக்கு, இவனெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ரெட் கார்பெட் போட்டு உட்கார வச்சு சீவி சிங்காரிச்சு அழகு பார்க்குறீங்களே, அவன் என்ன பண்ணியிருக்கான், என்ன சாதிச்சிருக்கான், முதல்ல அதை சொல்லுங்கள். ஒரு ஆளை நீங்கள் டிவியில் கூட்டிகிட்டு வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு மேடை போட்டு கொடுக்குறீங்கன்னா அடிப்படை அறிவாச்சும் இருக்கணும். அதுக்கு ஒன்றுமே இல்லை, தட்டு சோறு சாப்பிடுது, இல்லை சட்டி எடுத்து மடியில் வச்சுன்னு சாப்பிடுது, அவ்வளோதான். ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, நைட்டில் எப்படி படுக்கணும்னு தெரியாது. உள்ளாடைய வெளியே கழட்டி போடுகிற நீ ஒரு பண்ணாடை, இந்த பண்ணாடையை பற்றி நான் பேசி நான் எங்கே போய் அடி வாங்குறதுன்னு தெரில. அதனால் திவாகரத்திக்கு அப்படி கொஞ்சம் ஓரமாக விட்டுட்டு மற்ற ஆளுங்களை பற்றி பேச இறங்கும். ஆக்சுவலாக அரோரா அரோரா சபரி, அப்புறம் திவ்யா, விக்கல்ஸ், இவங்க நாலு பேர் தான் டாப் ஃபைனலிஸ்ட்டாக இருந்தாங்க. ஓட்டு பிரகாரம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ஓட்டு வந்து நம்ம திவ்யாவுக்கு தான் இருந்துச்சு. அதனால அவங்க தான் ஃபைனலுக்கு வருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. எதுக்காக எவிக்ட் பண்ணாங்கன்றது கடைசி வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த இடத்துலையும் Vijay டிவி வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதாவது இந்த நாலு பேருக்கு வந்து எப்போவுமே ட்ரெஸ்ஸு வந்து எல்லா சீசன்லேயும் வந்து நல்லா சூப்பராக கொடுப்பாங்க, யாராக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இதில் பாட்டவனே அப்படியே பளிச்சுன்னு தெரியுதியா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது அந்த ட்ரெஸ்ஸு பார்க்கும்போது எப்படியோ ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே இருக்க மாதிரி இருக்குது. சபரிக்கு பார்க்கும்போது ஒரு ஐயாயிரம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீக்கல்ஸுக்கும் ஒரு ஐயாயிரம் இருக்க மாதிரி. இந்த பொண்ணு மட்டும் என்ன ஓர வஞ்சனம் பண்ணிச்சுன்னு தெரில, ஆயிரம் ரூபாய்க்கு ரோட்டு கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது. அதுலேயே தெரிஞ்சிருச்சு நீ தூக்கதாம்மா போகிறாங்க அப்படின்ட்டு. அது மூஞ்செல்லாம் பார்க்கணுமே வேறு மாதிரி ஒரு கோணல் மாணலாக தான் இருந்துச்சு. அதையும் தூக்கி போயிட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் அந்த டாப் ஃபைனல் கூப்பிட்டாங்க, எல்லாம் ஓகே. இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்துச்சு. என்னன்னு தெரியுமா? அதாவது நடவடிக்கையிலையும் சரி, அவங்களோட நடத்தையிலையும் சரி, அடிப்படை அறிவு கூட இல்லை, வக்கரமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பஜாரின்னே சொல்லி நீ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லி ரெட் கார்டை காமிச்சு வெளியே அனுப்புனவங்கள எந்த ஒரு சீசன்லேயும் நடக்காத விஷயந்தான் இந்த சீசனில் நடந்தது. அதாவது அவங்க ரெண்டு பேரையும் ஃபைனல்ஸுக்கு கூப்பிட்டு நம்ம Vijay சேதுபதி தன்னுடைய அடிப்படை அறி அறிவை அவரே இழந்துட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இந்த பொண்ணு வேஸ்ட்டு, இந்த பொண்ணால தான் அந்த பையனோட வாழ்க்கை போச்சுன்னு எல்லாருக்கும் நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்படி தெரிஞ்ச அந்த பொண்ணை ஃபைனல்ஸுக்கு கூப்பிட்டு இவரு இவரோட சொந்த செலவில் அவார்டு கொடுக்குறாராம்பா. யாருக்கு? அந்த ரெட் கார்டு காமிச்சு வெளியே அனுப்பி விட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு சொந்த செலவில் அவார்டு கொடுக்குறேன்ற காட்சியெல்லாம் சத்தியமாக சகிக்க முடியல. கை தட்டிக்கிட்டு இருந்தவங்களாம் அந்த பார்வதியை பார்த்துட்டு அப்படியே காண்டாயிட்டாங்க. சரி, கமருதீனை கூப்பிட்டீங்க, ஓகே, ஒரு பையனோட வாழ்க்கை ரெட் கார்டு காமிச்சிட்டு வீணாக போயிடக்கூடாதுன்னு ஒரு ஆதங்கத்தில் கொடுக்குறீங்க, ஓகே. அந்த பொண்ணை ஏன்பா கூப்பிட்டீங்க? அது உள்ளே என்னெல்லாம் பண்ணுச்சு, என்ன யாரையும் மதிக்கலை. இன்னொரு பொண்ணு எட்டி உதச்சிது, காரை விட்டு தள்ளிச்சு, தகாத வார்த்தையில் பேசிச்சு.
யோ, பார்க்குறதுக்கு எங்களுக்கே சுருக்குன்னு இருக்குது. நீங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்க? உங்கள் டிஆர்பிக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு இறங்கி போவீங்கன்னு எனக்கு தெரியாதே. சரி ஓகே, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. நீங்கள் டிஆர்பிக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்கன்றது எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும்னு நானும் நம்புகிறேன். இருந்தாலும் இந்த சீசன், அதாவது சீசன் பிக் பாஸ் சீசன் ஒம்பது மிகவும் மானங்கெட்ட சீசனாகவே வழங்கப்பட்டது. அதுலேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வினோத்துக்கு இது கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷன் வின் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் டைட்டில் வின்னர் நம்ம திவ்யா தான், சபரி தான் செகண்ட் ரன்னர் அப். We விக்கல்ஸ் வந்து ஃபைனலாக வந்திருந்தார். ஆனால் அவருக்கு பத்து பைசா கொடுக்கல, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. இருந்தாலும் ஃபைனல் வந்தது திவ்யா தான். பாதியில் வந்த பொண்ணு எப்படா ஃபைனல் வந்ததுன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இருந்தாலும் போன சீசன்லேயே அவனுங்க இந்த கூத்தை தான் பண்ணாங்க, அதனால் இருந்துட்டு போகுது. சபரி ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நல்ல மனிதராகவும் தப்பு நடக்கிற இடத்துல கேள்வி கேட்டு நல்லபடியாகவே இருந்தார். இருந்தாலும் அவருக்கு வாழ்த்துக்கள், செகண்ட் ப்ரைஸ் வந்தார். என்னன்னு தெரிலையா, தொடர்ந்து நம்ம பிக் பாஸில் பொம்பளை பிள்ளைங்களுக்காக ஃபஸ்ட்டு கப்பை எடுத்து கொடுக்குறாங்க. கஷ்டப்பட்டு பாடுபடுற நம்ம ஆம்பளை பசங்களுக்கு கடைசியில் வந்து கையை கொடுத்துட்டு வெறும் கையோட அனுப்பிடுறாங்க. சரி, அவங்க அரசியலுக்கு வர வேணாம். ஓகே, பிக் பாஸ் சீசன் டென்னு நீங்கள் எடுத்தால், சப்போஸ் எடுத்தால் அதுலேயாச்சும் நம்ம நாட்டில் நிறைய அறிவாளிங்க இருக்காங்க, திறமை உள்ளவங்க இருக்காங்க, அவங்களையா தேர்ந்தெடுத்து கூப்பிடுங்க. அதாவது நீங்கள் வந்து சும்மா டீ வாங்கி கொடுக்குற வாயா உள்ள, யோ பத்து ரூபாய் காசு தர வாயா உள்ளன்னு போகிற வரவங்களெல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ பெரிய பிக் பாஸ் ஷோவை தயவு செய்து அசிங்கப்படுத்தாதீர்கள். மீண்டும் அடுத்த சீசன் வந்தால் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பிக் பாஸ் வார வாரம் ஆர வாரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.